சக்கரபாணியுடைய கோஷம் இருக்கட்டும் நல்லது வரக்கூடாது ஒருவேளை வாதத்திற்காக வந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்கிறேன் நாடாளுமன்ற உறுப்பு உறுப்பினர்கள் ஒருவரோ இருவரோ இல்ல பத்து பேரோ இருபது பேரோ அதிமுக வந்தால் நாங்கள் மோடிக்கு ஆதரவாக வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் உங்களுக்கு இருக்கிறதா அதை மட்டும் நீ சொல்லு மூணு பேர் உள்ள இருப்பீங்க மூணு பேர் உள்ள இருப்பீங்க

தேசிய பேரிடர் நிவாரண தொகை இந்த ஸ்டேட்டுக்கு வருது இல்ல மாநிலத்துக்கு வருகின்ற நிவாரண தொகை எங்க இருக்கு நம்ம வரிப்பணம் போகுது இல்ல நம்ம வரிப்பணத்துல இருந்து ஒரு தொகையை ஒவ்வொரு மாநிலத்துக்கு அனுப்புறோம் மழை வந்தா இல்ல புயல் வந்தா இல்ல பஞ்சம் வந்தா இல்ல புயல் வந்தாலும் வராவிட்டாலும் பஞ்சம் வந்தாலும் வராவிட்டாலும் வரும் என்கிற ஆபத்தை எதிர்நோக்குவதற்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை எல்லா மாநிலத்துக்கும் அனுப்பிடுறாங்க இது சின்ன சின்ன பஞ்சம் சின்ன சின்னதான் நம்ம நம்ம கண்டு கொண்டது

நான் சிஎம் ஆஃபீஸ் போன் பண்ணேன் ஒரு பைசா கூட தரலைங்க அவர் சொல்றது போய் அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி நம்ம கட்டின வரிப்பணத்திலிருந்து வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக வருகின்ற தொகை பைனான்ஸ் மினிஸ்டர் பதில் சொல்றாரு ஆயிரத்தி ஐநூறு கோடி தொகை நான் சொல்றேன் ஐயா என்ன புலம்ப விடாத அது இல்லையா நான் கொடுத்தது இது இல்லை திரும்ப எந்திரிச்சு அந்த மனம் இது நான் ஏன்னா கவுண்டமணி வாழைப்படத்தை விட மோசமான வாழைப்படம் தான் நாடாளுமன்றத்தில் இவ்வளவு பெரிய அழைக்க தரமா கேட்டது நான் தானே

இப்படி இந்தியாவை எல்லா பகுதியிலும் இந்தியாவை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த மோடியை எதிர்த்து இருக்கிற ஆற்றல் வடபுலத்தில் இருக்கிற தலைவர்களுக்கு இல்லை அவர்கள் எல்லோரும் பயப்படுகிறார்கள் தயங்குகிறார்கள் அந்த தயக்கத்தையும் பயத்தையும் போக்கி நின்று இன்றைக்கு இந்தியாவை வெல்லக்கூடிய ஒரே